ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாவது ப்ரோமோ டீட்டெயில்ஸ் அனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரோமோவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ப்ரோமோவாக வந்திருக்கணுங்க. செகண்ட் ப்ரோமோ வந்து இப்போ வந்திருக்கணும், மூணாவது ப்ரோமோவாக வந்திருக்கணும். இதை ஏன் மாற்றி மாற்றி போட்டுனுக்குறாங்க? இவங்க எல்லாம் பிக் பாஸை நடத்தி பண்ணி நம்ம பார்த்து என்ன சொல்கிறது? ஒன்றுமே பண்ணாதவங்க டிக்கெட் டு ஃபினாலே ஜெயிச்சு டைரெக்டாக ஃபைனல் போகிறதுக்கு யார் யாருக்கெல்லாம் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரும் வன்மத்தை தான் கொட்டுறாங்க. ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வன்மை கொட்டுறாங்க. எவனுக்கு யார் யாரை பிடிக்காதோ அவனை சொல்கிறாங்க. இவங்களெல்லாம் வச்சு நீ என்ன பண்ணுறது? யார் அந்த வீட்டில் வந்து ஒழுங்காக விளையாடல, இந்த வீட்டில் சும்மா சம்பளம் வாங்கி ஓபி அடிச்சுக்கின்னு போகிறவங்கள அவங்க பேர் சொல்லாமல் திவ்யா பேரையும் சாண்ட்ரா பேரையும் சொல்லிட்டு இருக்காங்க. இவனுங்களெல்லாம் வச்சு நீ நத்த பிக் பாஸ் நடத்துறது? ஏமா சுபிக்ஷா, திவ்யா சொல்றியே, திவ்யா என்னமா பண்ணல? திவ்யா என்னமா பண்ணல? எவ்வளோ மைண்ட் கேம் விளையாடுறாங்கம்மா, அவங்க மைண்ட் கேம் விளையாடுறாங்கம்மா. நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் பண்ணலாம் சொல்ல முடியாது. அரோரா என்னமா பண்றா? அது அவங்க பேரை சொல்ல வேண்டியதானே சுபிக்ஷா. அரோரா பேர் சொல்லாம திவ்யா பேர் சொல்லிட்டு இருக்க. அதுக்கேற்ற கமருதீன் வேற, அந்த பொண்ணு தான் ஏதோ ஒன்று சொல்லுதான், நீயும் அதே சொல்ற, திவ்யா பேர் சொல்ற. உனக்கு கொஞ்சம் கூடமா என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. அரோரானா உனக்கு முன்னாள் காதலினால அரோரா பேர் சொல்லலையா? அரோரா என்னதான் பண்ணாங்க இந்த வீட்டில்? போன வாரம் ஃபுல்லாக துஷாரு துஷாரு துஷாருன்னு வெக்கப்பட்டுன்னு சுற்றி நின்றுச்சு. அந்த அம்மாவெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கின்னு இந்த கனியை வெளியே அமைச்சிருக்காங்க. பிக் பாஸ் தான் அந்த கேவலமான செயல்லாம் செய்கிறாங்கனாக்கா நீங்களாவது கேம் விளையாடுங்களா? ஐயோ, நீங்கள் இந்த மாதிரி கேவலமாக விளையாடுறதுனால தான் பிக் பாஸ்மா கேவலமாக பண்ணிட்டு இருக்காப்புல. விக்கல்ஸ் விக்ரம் பாரு, கன்சிஸ்டன்ஸாகவே ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸோ ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களா? உங்களுக்கெல்லாம் வேற ஆளே யாருமே கிடையாதா? திவ்யா திவ்யா திவ்யான்னு சொல்லிட்டு இருக்கீங்களே. இப்போ திவ்யாவை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டா விக்கல்ஸ் விக்ரம். இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ரா பக்கமே திரும்பிட்டு இருந்தாரு. சாண்ட்ரா வந்து இப்போ நைஸ் பக்கட மாதிரி விக்ரம் கிட்ட பேசுறதுனால இப்போ வந்து திவ்யா பக்கம் திரும்பிட்டார் விக்கல்ஸ் விக்ரம். ஏன்னா திவ்யா வந்து விக்கல்ஸ் விக்ரம்ல கேள்வி கேட்கறாங்க. பாஸ் திவ்யா வந்து கேள்வி கேட்கறாங்க, விக்கல்ஸ் விக்ரம் கேள்வி கேட்கறாங்க. அதனால இப்போ வந்து விக்கல்ஸ் விக்ரமுக்கு டைரக்டா திவ்யா தான் இப்போ டார்கெட், வேற யாரும் கிடையாது. இதுக்கு மேல இந்த அடுத்த வாரம் ஃபுல்லா பாருங்க, விக்கல்ஸ் விக்ரம் வன்மத்தோட திவ்யா பக்கமே சுத்திட்டு இருப்பாப்புல. அப்பா இந்த புழு பூச்சி பாருப்பா, அப்பா இந்த பாருப்பா, அரோரா பாருப்பா, யாரை சொல்றாங்க பாருப்பா, சாண்ட்ராவை சொல்றாங்க. சாண்ட்ரா வந்த ஃபர்ஸ்ட் வீக் பண்ண பெர்ஃபார்மன்ஸுக்கு நீ இவ்வளோ நாள் இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றுமே கிடையாது அரோரா. ஒரே ஒரு வாரம் பண்ண பெர்ஃபார்மன்ஸை நீலாம் சாண்ட்ராக்கு கால் தூசி வர மாட்டேன். அவங்க வந்து டைவர்ட் ஆகி கேவலமான கேம் எடுத்தாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த ஃபர்ஸ்ட் வீக் அவங்களுடைய கேமை பார்த்துட்டு நீலாம் அந்த ஒரு வாரத்துக்கு உண்டான கேமு நீ இவ்வளோ நாள் இந்த பிக் பாஸ்னுடைய இவ்வளோ நாள் இருந்தது கூட ஈக்குவல் கிடையாது. நீ டைட்டிலே அடிச்சின்னா கூட உனக்கு ஈக்குவல் கிடையாது.
அவ்வளோ கேவலமாக விளையாடிட்டு இருந்தது சாண்ட்ராவை நீ சொல்லிட்டு இருக்கியா? சாண்ட்ரா வந்து செகண்ட் வீக்லேருந்து பாதம் மாறினாங்க, கேவலமான ஆட்டத்தை எடுத்துகிட்டு போனாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வீக் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது? சபரி சொல்றது கரெக்ட் தானேங்க. சபரி வந்து ஒரு 3-4 வாரத்துக்கு நல்லா விளையாடிட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் 3-4 வீக்ஸ். அதாவது வந்து எப்போ அவர் தலை பதவிக்கு தலையானாரோ அப்போத்துலேருந்தே அவர் கேம் போயிடுச்சு. அந்த வாரம் வந்து போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குனாங்க. அந்த வாரம் தான் சாண்ட்ரா வந்து அந்த ப்ரஷ் இஷ்யூலாம் வரும். அப்போ சாண்ட்ரா வந்து சபரியை பின்னாடிலாம் வேறு வேறு மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. சாண்ட்ராக்கு கிடைச்ச நாமினேஷன் ஃப்ரீ ப்ராஸ் வந்து பிரஜன் கொடுத்தது வந்து ரொம்ப தப்பு தான். அதை வச்சு அவர் சொல்றாரு, கரெக்டான பாயிண்ட் பண்ணி தான் சொல்றாரு. அவங்களுக்கு அந்த வேல்யூ தெரியல, அவங்க சரியா விளையாடல. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து டிக்கெட் டு ஃபினாலே அடிச்சு அவங்க டைரக்டா ஃபைனல் போடுறதும் ஏற்றுக்க முடியாத விஷயம் தான். அது சபரி சொல்றது ஓரளவுக்கு பாயிண்டா தான் இருக்கு. சேதுபதி வேற சுபிக்ஷா சொல்றதும் சபரி சொல்றதும் உன்னிப்பா கேட்டுங்கிறாரு. ரெண்டு பேர் சொல்றதையும் நல்லா பக்காவா தலையாட்டுறாரு. அவர் மனசுல நினைச்சுக்குவாரு, அது சாண்ட்ராவைய சொல்றேன், உங்க ரெண்டு பேருக்கும் நான் பாயாசம் போட்டுறேன், எப்பட்றா சாண்ட்ராவை நீங்க வந்து இப்படி சொல்லலாம், அவங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு. போன 2 நாளைக்கு முன்னாடி தான் கனி சொன்னாங்க, சாண்ட்ரா வந்து அந்த மாதிரி சரியா விளையாடல, கேம் விளையாடல, நல்லா நடிக்கிறாங்க, மாற்றி மாற்றி பண்ணுறாங்க, உடனே எப்படி மாறிட முடியும்? 2 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க கனி. அதுக்கே வெளியே அமிச்சிட்டோம். நீ என்னடனா சாண்ட்ராவை டிக்கெட் டு ஃபினால ஜெயிச்சுட்டு நேராக ஃபைனல் போகிறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றியா? வாண்டாமாவனை வச்சுக்கிறேன். அடுத்த வாரம் இந்த ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் வெளியே போயிடுவாங்க மக்களே, நீங்க வேணா பாருங்க. சுபிக்ஷாவும் சொல்றாங்க, திவ்யாவும் சொல்றாங்க. என்னன்னு தெரியல, சுபிக்ஷா இப்போ கமருதீனை டைரக்டா டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. திவ்யா ஆல்ரெடி கமருதீனுக்கு பிடிக்காது. ஓகே, ரெண்டு பேரும் சொல்றாங்க. ஆனா ரெண்டு பேரும் சொல்ற விஷயத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு. கமருதீன் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் எந்த டாஸ்க்ல அவர் பெருசா வின் பண்ணியிருக்காரு? இந்த லாஸ்ட் தலை டாஸ்க்ல கூட கனிக்கும் கமருதீனுக்கும் ஃபைட் வந்தது. அந்த நேரத்தில் சப்போர்ட்டர்ஸ் ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த சப்போர்ட்டர்ஸ் இருந்தனால தான் கமருதீனால கொஞ்சம் ஈஸியாக வின் பண்ண முடிஞ்சது. அதுக்குன்னு வந்து டஃப் ஃபைட்லாம் கொடுக்கலன்னு இல்லை, நல்லா ஃபைட் பண்ணி தான் வின் பண்ணாப்புல. கனியும் நல்லா ஃபைட் பண்ணாங்க. அதுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கூட கொடுக்கல Bigg Boss. சுபிக்ஷா ஏன் இப்போ வந்து கமருதீனை டார்கெட் பண்ணுறான்னு தெரியல. திவ்யா ஆல்ரெடி வன்மம் தான், ஓ அது புரிஞ்சுக்கலாம்.